என்னம்மா காலையிலே எங்கே போகிறீங்க கையில் ஃபுல்லாக துட்டு காலி பேகு எங்கே போகிறீங்க வீட்டில் காய் எதுவும் சுத்தமாக இல்லைடா கடைக்கு போய் காயை வாங்கிட்டு வந்து சமைச்சா தானே மதியானம் சாப்பிட முடியும் அதான் நான் கடைக்கு போயிட்டு வந்துடுறேன் சரியா ஆமாம் நான் வீட்டில் சாப்பிட்டு சாப்பிட்டு சும்மா டிவி பார்த்து தானே இருக்கேன் காசு என்கிட்ட தான் கொடுங்க என்னென்ன வாங்கிட்டு வரணும்னு சொல்லுங்கள் எப்படி வாங்கிட்டு வர மட்டும் பாருங்கள் ஒன்று எல்லாத்தையும் வாங்கிட்டு வந்துடுறேன் நான் போயிட்டு வரேமா என்கிட்ட கொடுங்க என்னது நீ போறியா வேண்டவே வேண்டாம் சாமி பத்து பொருள் சொன்னால் ஏழு தான் வாங்கிட்டு வருவேன் அதுக்கு அதுக்கே எனக்கு ஓர் தடவை நீ கால் பண்ணுவ எனக்கு அந்த வேலையே வேணாம் நீ உட்காந்து டிவி பார்த்துட்டு நானே கடைக்கு போய் வாங்கிட்டு வந்துடுறேன் என்ன நான் வாங்கிட்டு வரணும் லிஸ்ட்டை மட்டும் சொல்லு இப்போ நான் போய் வாங்கிட்டு வந்துடுறேன் பாரு குடு குடுன்னு ஓடி போயிட்டு வந்துடுறேன் சரி ஏதோ சொல்கிற சரி நோட் பண்ணிக்கோ வெங்காயம் தக்காளி இஞ்சி பூண்டு பச்சை மிளகாய் கத்திரிக்காய் காலிஃப்ளவரு இதெல்லாம் வாங்கிட்டு வந்துடு சரியா இங்கே கார்னரில் ஒரு கடை இருப்பானே அவன்கிட்டே வாங்கிட்டு வந்துடாதரா தூரமாக போனேன்னா மார்க்கெட் இருக்கும்ல அந்த மார்க்கெட்டில் போய் வாங்கிட்டு வந்தால் தான் விலை கம்மி சரிம்மா நீ சொன்ன லிஸ்ட்டில் இருக்கிறது எல்லாத்தையும் நான் வாங்கிட்டு வந்துடுறேன் சரியா இன்னைக்கு இந்த இன்னைக்கு யாரை தெரிஞ்சுப்பேன் பாரு இவனை கடை அமைச்சிட்டு நமக்கு தான் திக்கு திக்குன்னு இருக்கு எல்லாத்தையும் வாங்கிட்டு வந்துடுவானா இல்லை திருப்பி நம்மளே கடைக்கு ஓட விட்டுருவானான்னு தெரியலையே பரவாயில்ல இது வரைக்கும் எந்த ஃபோனும் நமக்கு பண்ணல அப்போ கரெக்டாக வாங்கிட்டு வந்துடுவான் தான் நினைக்கிறேன் பண்ணிட்டியாடா ஃபோனு சரி சொல்கிறா நீக்கி எது கால் பண்ண என்னது திருப்பி அந்த லிஸ்ட்டை சொல்லுவா டே இதுக்கு தான் நான் முதலே சொன்னேன் நானே கடைக்கு போய்ட்டு வரேன்னு சரி இரு சொல்லி தொலைக்கிறேன் வெங்காயம் தக்காளி இஞ்சி பூண்டு பச்சை மிளகா காலிஃப்ளவர் கத்திரிக்காய் என்னது வாட்ஸ்அப்பில் வேறு அனுப்பட்டுமா ஏன்டா என் உயிரை வாங்குறேன் சரி இரு வாட்ஸ்அப்பில் அமுச்சு விட்றேன் பாரு பார்த்து பத்திரமா சீக்கிரம் வாங்கிட்டு வா அம்மா நம்மளை மார்க்கெட்டுக்கு போய் தான் வாங்கிட்டு வர சொன்னாங்க ஆனால் இந்த கடையில் பார்த்தாலே நிறைய காய் இருக்கே இதுக்கு எதுக்கு மார்க்கெட் போனோம் இங்கேயே வாங்கிடலாம் அவங்க எதுவும் தெரியாமல் சொல்லியிருப்பாங்க சொல்லுங்கள் தம்பி என்ன வேணும் கத்திரிக்காய் காலிஃப்ளவரு வெங்காயம் தக்காளி அவ்வளோதாங்க இது மட்டும் கொஞ்சம் சட்டு புட்டுன்னு போட்டு கொடுங்க டைம் ஆகிப்போச்சு ஆமாம் இந்தாங்க கூட எப்படிங்க நீங்கள் சொன்னது எல்லாத்தையும் வாங்கிட்டு வந்துட்டேன் நீங்கள் எனக்கு என்ன பண்ணுறீங்க ஸ்ட்ராங்காக போயிட்டு ஒரு பூஸ்ட் போட்டு வரீங்க அடே கடைசியில் நான் சொன்ன மாதிரியே பண்ணிட்டேன் பார்த்தியா லிஸ்ட்டு நோட் பண்ணிட்டு போனேன் வாட்ஸ்அப்பில் அனுப்பிச்சேன் அங்கே போய் ஃபோன் பண்ணியும் கேட்டேன் எங்கடா பச்சை மிளகாவும் இஞ்சியும் காணும் வெங்காயம் தக்காளி காலிஃப்ளவர் கத்திரிக்காய் மட்டும் தானடா வாங்கியிருக்கேன் அடுத்த அந்த தடவை படித்து படித்து சொன்னா பச்சை மிளகாய் இஞ்சி வேணும்னு அடா ஆமாம் இல்லை பச்சை மிளகாய் இஞ்சி வாங்கவே இல்லை இல்லை மூலையில் ஒரு கடை இருக்க வச்சிருக்கான்ல அவன் எதை சொன்னாலும் அப்படியே சோம்பேறி மாதிரியே ஒன்றா போய் எடுத்து போட்டான் அதனாலே எனக்கு மறந்து போச்சு சோம்பேறி பைய கடை இனிமேட்டு அந்த பையப்பில் கடைக்க போக கூடாது என்னது அந்த கார்னர் கடை இல்லையா ஏண்டா நான் அத்தனை தடவை சொன்னேன் அந்த கடைக்கு போகாதடா விலை ஜாஸ்தி இன்னும் கொஞ்சம் தூரம் போனால் மார்க்கெட்டு வந்துடும் இன்னும் ஃப்ரெஷ்ஷாக இருக்கும்னு சொல்லி தானடா அமிச்சேன் ஏண்டா சொல்கிறத ஒரு பேச்சை கூட கேட்க மாட்டேடா நல்லா சாப்பிட்டு சாப்பிட்டு உனக்கு நல்ல மூளை வந்து உனக்கும் சோம்பேறி தினமும் ஆயிடுச்சு நீ சோம்பேறி தினமும் இருந்த நீ அந்த கடைக்காரனை வேறு சோம்பேறின்ற சீக்கிரம் போய் திருப்பியும் பச்சை மிளகா இஞ்சியும் வாங்கிட்டு வாடா மணி இப்போவே ஒன்று ஆகிடுச்சி இது இதுக்கப்புறம் நான் எப்படா சமைக்கிறது போடா சீக்கிரம் போய் வாங்கிட்டு வாடா ம் சரி சரி கூப்பிடாதீங்க கூப்பிடாதீங்க என்ன பச்சை மிளகாய் இஞ்சி தானே இதோ டக்குன்னு போயிட்டு டக்குன்னு வந்துடுறேன் ஆமாம் இங்கே பாரு நீ சொன்ன பச்சை மிளகாய் வாங்கிட்டு வந்துட்டேன் இஞ்சி அவன் கடையில் இல்லையா நீ எதாவது சீக்கிரம் போயிட்டு வாங்கினியா அதனால் மார்க்கெட்லாம் போகிறதுக்கு நேரம் இல்லை அதனால் இஞ்சி வாங்கிட்டு வரல ஏன்னால் அந்த கடையிலேயே இல்லை பச்சை மிளகாய் மட்டும் இருந்துச்சு அதை மட்டும் வாங்கிட்டு வந்துட்டேன் இதை வச்சு எதாவது சமைக்க முடிஞ்சா சமை இல்லை நாளை விடு எல்லாம் என்ன ரொண்டோ ஒன்றை போய் கடைக்கு அமிச்சோம் பாரு நானே போய் வாங்கிட்டு வந்துருக்கணும் சரி சரி காயெல்லாம் எடுத்துட்டு போய் உள்ளே வச்சுட்டு எனக்கு சீக்கிரம் போயிட்டு ஒரு பூஸ்ட் நல்லா திக்க எடுத்துட்டு வாங்க பார்க்கலாம் ஆமாம் நீ செஞ்ச வயலைக்கு உனக்கு பூஸ்ட் ஒன்று தான் இப்போ கேட்குது போடா டே பழைய சாதம் க தயிர் ஊற்றி கரைச்சி வச்சிருக்கேன் அதை குடிச்சிட்டு படு கம்முனு பழைய சாதம்மா இவ்வளோ காய் வாங்கிட்டு வந்து கொடுத்துருக்கேன் ஒரு பூஸ்ட் கொடுக்க மாட்டீங்களா இருக்கட்டும் இருக்கட்டும் இனிமேல் கடைக்குன்னு ஏதாவது சொல்வீங்கல்ல நான் போவே மாட்டேன் டேய் நல்லா பாரு நானா உனக்கு கடைக்கு அமிச்சேன் நீயா தான் இருந்த பணத்தையும் பையன் பிடிக்கிட்டு போய் நான் வாங்கிட்டு வரேன் நான் வாங்கிட்டு வரேன் என்ன ஒழுங்காக நானே போய் இருந்தேன்னா நான் எல்லாத்தையும் எனக்கு தேவையானதை பார்த்து வாங்கிட்டு வந்திருப்பேன் நீ கடைக்கு போகிறன்ட்டுனால தான் நான் சாமான்லாம் கம்மியாக காய்கறியெல்லாம் கம்மியாக சொல்லி அமிச்சேன் இதில் உனக்கு வேறு நான் இனிமேட்டு வீட்டு போக நீ போவே வானா சாமி நானே கடைக்கு போய்க்கிறேன்